தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மரியாதைக்குரியவர்களே, இந்த அரங்கில், கருத்தரங்கில் அடுத்து எண்ணும் எழுத்தும் என்கிற தலைப்பில் ரொம்ப பொருத்தமான ஒரு மனிதர் இந்த தலைப்பில் நமக்கு முன்னால் பேச வருகிறார்கள். ஹதரத் அவர்களால் அவர்கள் ஓதுகிற காலத்தில் வார்க்கப்பட்டவர்கள், வளர்க்கப்பட்டவர்கள், வழிகாட்டப்பட்டவர்கள். ஹதரத் அவர்களிடத்திலிருந்து பேரொளி அனைவரின் மீதும் வீசியது. ஆனால் அதனை முழுமையாக உள்வாங்கிக் கொள்கிற தகுதி சிலருக்கு இருக்கும். அதிலே ஒருவர் மௌலானா அப்துல் அசீஸ் பாக்கவி ஹசரத் அவர்கள். ஓதுகிற பொழுது அந்த இன்ஷாவுல் அரபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனித்துறை இருந்தது. நிறைய மாணவர்களுக்கு அது ஒரு வரமாக அமைந்தது. எங்க காலத்தில் இல்லாமல் போச்சு. அங்கே உள்ளுக்குள்ளே நடந்த அரசியல்ல ஹதரத் வந்து அதை வகுப்பு நடத்தக்கூடாதுன்னு ஒரு பெரிய பிரச்சனை உருவாகி எங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் போச்சு. கரண்ட் வந்திருக்கு. அந்த தலைப்பில் எண்ணும் எழுத்தும் என்கிற தலைப்பு ரொம்ப பொருத்தமான ஒரு தலைப்பு. நிறைய செய்திகளை ஃபைல் ஃபைலாக கொண்டு வந்திருக்கிறாங்க ஹசரத். ஹசரத் நடந்த அவங்க ஓதுற காலத்தில் ஹிலால் பத்திரிகை நடத்தியதிலிருந்து அதற்கு பணி செய்ததிலிருந்து பாதுகாப்பாக நிறைய செய்திகளை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த தலைப்பில் இப்போது மௌலானா மௌலவி ஏ அப்துல் அசீஸ் பாக்கவி ஹசரத் அவர்கள் நம்மோடு.
பத்து நிமிஷம் பத்து நிமிஷம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத், நூன் வல் கலமி வமா யஸ்துரூன். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லிம். தமிழகத்தில் இருக்கிற ஆலிம்களின் வழிகாட்டி, எங்களை போன்ற பல ஆலிம்களை உருவாக்கிய சிற்பி எங்கள் உஸ்தாத் முகமது கான் ஹசரத் அவர்களுக்கு நடைபெறக்கூடிய இந்த பாராட்டு பெருமை வழங்குகிற விழாவில் பங்கேற்றிருக்கிற ஹசரத் பெருந்தகை அவர்களே, அன்பிற்கினிய சகோதர ஆலிம் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற இந்த பகுதியினுடைய சிறப்புமிகு பிரமுகர்களே, அல்லாஹு தாலா இந்த சபையை கபூல் செய்வானாக. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அருமையான சகோதரர்களை நான் மனமாற வாழ்த்துகிறேன். ஆசிரியரை கொண்டாட தெரிந்த மாணவர்கள் வாழ்க்கையிலே சிறப்பார்கள் எல்லா சந்தர்ப்பத்திலும். மதீனாக்காரர்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாராட்ட தெரிந்திருந்தார்கள். தலா அல் பதுர் அலைனா என்று அவர்கள் பாராட்டிய அந்த பாராட்டு பின்னால் அவர்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் சிறப்பாக்கியது. அதேபோல நம்முடைய உஸ்தாத் ஹசரத் அவர்களை பாராட்டுகிற இந்த சபையின் வாயிலாக அல்லாஹு தாலா இதை ஏற்பாடு செய்த பெருமக்களையும் நம்மையும் அல்லாஹ் சிறக்கச் செய்வானாக. எப்படி தலா அல் பத்ருவுக்கு பின்னால் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை சிறந்ததோ, அதுபோல இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் நம்முடைய உஸ்தாத் அவர்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. கான் ஹசரத் அவங்களிடத்துல ஓதுனதுங்கிறது நம்ம வாழ்க்கையில் நமக்கெல்லாம் கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம், சந்தேகமே கிடையாது. அல்லாஹு தாலா குரானில் சொல்லுவான், நூன்வல் கலமி உமா எஸ்துரூன், பேனாவின் மீதும் அவர்கள் எழுதுபவைகள் மீதும் சத்தியமாக என்று சொல்வான். மனிதர்களுடைய ரெண்டு பெரிய ஆளுமைகளை இது சொல்லி காட்டுகிறது. திருக்குரானுடைய அறிஞர்கள் சொல்வார்கள். ஒன்று எழுத்து, இன்னொன்று கருத்து. ஒமா எஸ்துரூன் என்பது எத்தஃபாஹமூன் என்று விளக்கம் சொல்வார்கள். கருத்து, கருத்தும் எழுத்தும் மனிதர்களுடைய மிகப்பெரிய ஆயுதம் என்று சொல்வார்கள். நம்முடைய கான் ஹசரத் அவர்களை பொறுத்தவரை அவர்களுடைய வாழ்க்கை இந்த ரெண்டு வார்த்தைக்கு இலக்கணமாக இருந்தது. கருத்துக்கும் எழுத்துக்கும் இலக்கணமாக இருந்தது. ஹசரத் என்றாலே எழுத்து தான் ஞாபகத்துக்கு வரும் எல்லாருக்கும். கான் ஹசரத் என்றாலே எழுத்து தான். ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டை கடந்த எழுத்து. ஆனால் அந்த எழுத்துக்கு முன்னால் கவனிக்க வேண்டியது அவர்களுடைய கருத்து. அவர்கள் எது விஷயத்திலும் கருத்து சொல்பவர்களாக இருந்தார்கள். இது நம்மில் ஒவ்வொருவரும் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. ஹசரத் எதை பற்றியெல்லாம் கருத்து சொல்லி இருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால் அவர்களுடைய கட்டுரைகளின் தலைப்புகளை சிலதை பார்த்தால் போதும். ஒன்று, பல வகை பல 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 விஷயங்கள் குறித்து ஹசரத் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். நான் நிறைய எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன், ஆனால் அதையெல்லாம் சொன்னால் நீண்ட நேரமாகிவிடும் என்கிறதால் தவிர்க்கிறேன். இஸ்லாத்தை இழிவுபடுத்தும் இந்துத்துவ சக்திகள், குடி குடியை மட்டுமா கெடுக்கும், அதே போல இஸ்லாத்தில் மூன்றாம் பாலினம் உண்டா, நிறைய தலைப்புகள், ஒவ்வொன்றும் வித்தியாச வித்தியாசமான தலைப்புகள். ஒரு காலகட்டத்தில் ஆலிம்கள் இப்படியெல்லாம் கூட கருத்து சொல்ல கருத்து சொல்வார்களா என்று நினைக்கிற காலத்தில் ஹசரத் அவர்கள் கருத்துக்களை சொன்னார் இல்லையா? மாணவர்களாக இருக்கிற நமக்கு தெரியும், ஹசரத் அவர்களுடைய முதல் சிறப்பு எந்த ஒரு விஷயத்திலும் அவருக்கு ஒரு கருத்து இருக்கும். ஒரு தினசரியை படிப்பார்கள், அந்த தினசரியில் இருக்கிற ஒரு செய்தியை எடுத்துச் சொல்வார்கள், அதில் இருக்கிற கருத்துக்களை மாணவர்களுக்கு விளக்குவார்கள். அந்த விளக்குதல் எப்படி இருக்கும் என்றால், ஒரு சின்ன குழந்தைக்கு தாய் பாலூட்டுகிற அளவுக்கு அந்த விளக்கம் இருக்கும். அவர்கள் அதற்கு எடுத்துக்கொள்கிற பிராயத்தனம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்படியாவது சொல்லி கடை நிலையில் இருக்கக்கூடிய மாணவனை கூட அதை விளக்கி சொல்லி கருத்து சொல்வார்கள். இதுல நாலாவது ஜும்ராவுக்கு பாக்கியாத்துக்கு நான் போகும்போது களிமண்ணா போனேன். இது வல்லாஹி சொல்கிறேன், ஒண்ணுமே தெரியாது எனக்கு. மொதல் பாடம் முக்தசருல் மானி. காலையில் எட்டு மணிக்கு போய் உட்கார்ந்தா ஹசரத்தினுடைய ஸ்டைல் என்னன்னா, எடுத்த உடனே கருத்து என்னன்னு ஆரம்பிப்பாங்க. அங்கிருந்து நான் பயப்பட ஆரம்பிப்பேன். ஏன்னா கருத்துன்னா எனக்கு என்னன்னே தெரியாது. அப்போ போய் உட்கார்ந்து ஹசரத்தை ஆரம்பிச்ச உடனே ஹசரத்தினுடைய பாடம் அப்படியே ஒரு இசை கச்சேரி மாதிரி தான் இருக்கும். ஆரோகணம் அவரோகணம் எல்லாம் இருக்கிற இசை கச்சேரி மாதிரி தான் இருக்கும். அடிக்கடி ஹசரத் அவர்கள் கருத்து கருத்து என்று சொல்லும்போது என் நெஞ்சில் இடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி இரு அப்படி போய் அவர் முன்னால் உட்கார்ந்த மாணவர்களை அவர்கள் இந்த உலகத்திற்கு மிகச்சிறப்பான கருத்து சொல்பவர்களாக உருவாக்கிய பெருமை ஹசரத்துடையது. இப்ப நம்ம பார்க்கிறது ஒவ்வொரு விஷயத்திலேயும் கருத்து சொல்பவர்களாக இருந்தால் இது குர்ஆனுடைய இயல்பாக நமக்கு திருக்குர்ஆனுடைய அறிஞர்கள் சொல்லி காட்டுவார்கள். அரபு இலக்கணம், அரபு இலக்கியம் என்பது ஆபாசத்தை பாடுவதாகவும் குலப்பெருமைகளை போற்றுவதாகவும் இருந்த காலகட்டத்தில் மக்களுக்கு கருத்துக்களை சொன்னது குர்ஆன். வத்தீன் அத்தியாயமோ அல்லது வல்ஃபஜ்ரி அத்தியாயமோ அல்லது அது மாதிரியான திருக்குர்ஆனுடைய சூறாக்கள் ஒவ்வொன்றிலும் இலக்கிய வடிவங்கள் வழியாக கருத்துக்களை குர்ஆன் சொன்னது. வித்தியாச வித்தியாசமான கருத்துக்களை சொன்னது. மனிதர்களில் யார் ஜெயிக்கிறா அப்படி ஒரு இடத்துல சொல்லிச்சு. ஜெயிக்கணும்னா என்ன வழி அதை ஒரு இடத்துல சொல்லிச்சு. நீங்க வெற்றி அடைகிற போது என்ன செய்யணும், இதாஜா ரசூலுல்லாஹ் சூறாவில் பார்த்தால் வெற்றி அடைகிற போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இப்படி குர்ஆன் ஒவ்வொரு வடிவத்திலும் அதனுடைய இலக்கியத்திலே கருத்துக்களை எடுத்து சொன்னது. நம்முடைய கான் ஹஸ்ரத் அவர்களிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்கிற முதல் பாடம், அவருடைய மாணவர்களாக நாம் கருத்துடையவர்களாக இருக்க வேண்டும்.
ஒரு ஹோட்டலில் போய் உட்கார்ந்தா நாலு பேர் போய் உட்கார்ந்தோன்னு வைங்களேன், உனக்கு என்ன வேணும்னு கேட்டால் நம்ம சொல்ல மாட்டோம், ஏ உனக்கு என்ன வேணும் நீ சொல்லு, அடுத்த மேலே தள்ளுவோம். உனக்கு என்ன வேணும் நீ சொல்லு அப்படின்னு அடுத்த மேலே தள்ளுவோம். இந்த கருத்தில்லாத இயல்பு இருக்க அது இருக்கக்கூடாது, குறிப்பாக ஆலிம்களுக்கு இருக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு கருத்துடையவர்களாக ஆலிம்கள் இருக்க வேண்டும். நம்முடைய ஹசரத் அவர்களை பார்த்தோம் என்றால் ஒவ்வொரு விஷயத்திலேயும் அவர்கள் கரு கருத்துக்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். நிறைய கருத்துக்களுக்கு நான் நிறைய உதாரணங்களை எடுத்துட்டு வந்தேன், ஆனால் அதை எல்லாம் சொல்வதற்கான நேரம் இதுவல்ல அப்படிங்கிறதுனால நான் அதில் ஒதுங்கிக் கொள்கிறேன். கருத்து என்பது, கருத்துடையவராக இருப்பது என்பதுதான் கான் ஹசரத் அவர்களுடைய முதல் திறன் அல்லது முதல் தகுதி. ஒரு பட்டிமன்றம் வச்சா நான் இதை அழுத்தமாக வாதிடுவேன். ஹசரத் அவர்களுடைய சிறப்பியல் என்னன்னா கருத்துக்கள் சொல்லுவது. இது ஹசரத் அவர்களிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், இன்றைக்கு நாம் எடுத்து செல்ல வேண்டிய பாடம். எந்த ஒரு விஷயத்திலும் சமுதாயம் நம்மிடத்திலிருந்து கருத்தை எதிர்பார்க்கிறது. எந்த ஒரு விஷயத்திலையும் இதுல நீங்க என்ன சொல்றீங்க என்று எதிர்பார்க்கிற போது, இன்னும் சொல்ல போனா நம்மட்டிருந்து தான் முதல்ல எதிர்பார்க்கிறாங்க. அப்படி எதிர்பார்க்கிற சூழ்நிலையில் முதலில் எது குறித்தும் ஒரு தெளிவான கருத்து சொல்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதற்கு ஹசரத் அவர்கள் ஒரு உதாரணம். இப்ப எண்ணும் எழுத்தும்னா ஹசரத் அவங்களுடைய கருத்து அவங்களுடைய வாழ்க்கையை பெரிய அளவில் அடையாளப்படுத்தியது சமூகத்துக்கு. ஹசரத்தை பயானுக்கு கூப்பிடுறாங்கன்னா முதல்ல பாருங்க தலைப்பு இருக்கும். இந்த தலைப்புல இவர் தான் கருத்து சொல்லுவாருன்னு கூப்பிடுவாங்க. நிறைய பார்த்துருக்கீங்களா? ஹசரத்து கருத்துக்கள் ஒரு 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 அரங்கில் கருத்து சொல்லப்பட வேண்டும் என்றால் அதற்கு அணுகப்படுகிற ஆளாக ஹசரத் அவர்கள் இருந்தார்கள். எனவே கருத்து என்பது ஹசரத் அவர்களுடைய முதல் முதல் ஒரு திறன். ரெண்டாவது, நிறைய கருத்து இருக்கு, ஒன்னே ஒன்று நான் சொல்லுவேன், நிறைய எழுதி வச்சுட்டு வந்தேன், நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல். படிப்பு என்பது பிழைப்புக்காக அல்ல, படிப்பு என்பது பிழைப்புக்காக அல்ல, அறிவை வளர்த்து கொள்வதற்காக அப்படின்னு சொல்லிட்டு அசத் அதுக்கு அடுத்து ஒரு அதுக்கு ஒரு நியாயம் சொல்றாங்க. படிக்காவிட்டால் அறிஞர்களுக்கு முன் தலை குனிந்து நிற்க வேண்டியது வரும். நீங்க நிறைய காசு வச்சிருக்கலாம், காசு இருந்தா போதும்னு வாழ்ந்துடலாம், ஆனா அறிஞர்கள் வரும்போது அவர்களுக்கு முன்னால் தலை குனிந்து நிற்க வேண்டும் வரும், படிங்கன்னு அசரத் சொல்றாங்க. இது மாதிரி நிறைய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு கருத்துக்களும் சமூகம் என்றென்றும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய கருத்துக்களாக ஹசரத் அவர்கள் சொல்வாங்க. அந்த கருத்து தான் அவர்களை எழுத தூண்டியது என்று நான் நினைக்கிறேன். இப்ப நான் இப்ப ஹசரத் சொன்னாங்க, ஷேக் ஹசனத் அவங்க நீங்க எழுதுங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு ஹசரத் சொன்னாங்க. அதன் அதன் தூண்டுதலாக எழுதுனாங்க. எழுதுகிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள்.
எழுதுகிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், எத்தனை பேர் ஜொலித்தார்கள் என்பதுதான் கவனிக்க வேண்டியது. கான் ஹஸ்ரத் அவர்கள் ஜொலித்தார்கள், காலமெல்லாம் ஜொலிப்பார்கள். காரணம், அவர்கள் எழுதுகிறார்கள். நான் என் அன்பிற்கினிய இப்போதெல்லாம் பேச்சாளர்களாக இருக்கிற என் சகோதரர்கள் பலருக்கும் சொல்வதுண்டு, எதையாவது ஒன்றையா எழுதிவிடுங்கள். நம்முடைய உலமாக்கள் முற்காலத்தில் நத்தீஜா என்று எதை சொல்வார்கள் என்றால் ஒரு தொகுப்பைத்தான் சொல்வார்கள். நீ என்ன நத்தீஜா கொடுத்த? ஆலிம்கள் சந்திக்கிற போது, ஒருவரை ஒருவர் சந்திக்கிற போது என்ன கேட்பாங்களாம்? நீ என்ன நத்தீஜா கொடுத்தேன்னு கேட்பாங்களாம். நத்தீஜானா என்ன? எழுத்து. அதனால் எனக்கு நண்பர்களாக இருக்கிற ஒவ்வொருவரிடத்திலும் நான் சொல்றது, ஏதாவது ஒரு தொகுப்பை எழுத்தை கொடுத்து விடுங்க. நம்முடைய கான் ஹஸ்ரத் அவர்கள் மகத்தான எழுத்துக்களுக்கு சொந்தக்காரர். கான் ஹஸ்ரத் என்றாலே எழுத்து தான் என்று வரும். எந்த ஒரு துறையும் அவர்கள் விட்டு வைக்கல. நம்முடைய முன்னோடிகளுடைய பாரம்பரியம் அது. இமாம் சுயூத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி மகத்தான பெரும் எழுத்தாளர் ஜலாலுத்தீன் சுயூத்தி. ஆங்கில அறிஞர் ஒருவர் பட்டியலிடுகிறார், முன்னூறு ரிசாலாக்கள் எழுதியிருக்கிறார். சுயூத்தி முன்னூறு ரிசாலாக்கள் எழுதியிருக்கிறார். அவர் எழுதாத விஷயமே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருவார் அணிந்தார்களா? அதற்கு ஒரு ரிசாலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூம்பு வைத்த தலைப்பாகை அணிந்தார்களா? அதற்கு ஒரு ரிசாலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க ஜுப்பால ஜோப்பு வச்சிருந்தாங்களா? ரிசாலத்துல் அல் அல் ஜீபி, ரிசாலத்து கஷ்ஃபு ரீபி அல் ஜெய்ப். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க ஜுப்பால ஜோப்பு வச்சிருந்தாங்களா? அதுக்கு ஒரு ரிசாலா. அதே போல ரிசாலத்துன் ஃபிஷிதா, குளிர்கால சம்பந்தமாக ஒரு ரிசாலா. நிறைய ரிசாலாக்கள், கிட்டத்தட்ட முன்னூறு ரிசாலாக்களை இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதியிருக்கிறாங்க. என்ன அர்த்தம்னா எதையும் அவங்க விடலை. நம்முடைய முன்னோர்கள் எழுத்தில் தருவதற்கு எதையும் அவர்கள் விடலை. அதே போல நான் இப்னு அசாக்கிரை, நம்முடைய அபுதாஹிர் ஹஸரத் அவர்கள் பல பெருமக்களை பற்றி சொல்லி அவர்களின் வடிவமாக பார்க்கிறேன் என்று சொன்னார். அது உண்மை. நம்முடைய முன்னோர்கள் அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் தொட்டிருக்கிறார். இப்னு அசாக்கிர் அவருடைய தொகுப்புகளை படித்தால் ஏராளமான தொகுப்புகள் இருக்கிறது. அவர் பல விஷயங்களை பட்டியலிட்டிருக்கிறார், நாம் யோசிக்காத விஷயங்கள். அந்த விஷயங்களை பற்றி சொன்னால் அது ஒரு பெரிய தலைப்பாகிவிடும். அப்ப அதுபோல நம்முடைய கான் ஹஸ்ரத் அவர்கள் எல்லா விஷயங்கள் குறித்தும் எழுதுவார்கள். இப்ப அவர் சொன்னார், ஹசரத் அவங்கள்ட்ட சாட் ஜிபிடி பற்றி எழுத சொன்னா உடனே அவங்க எழுதுவாங்க. இன்னைக்கு இந்த நாய் நாய்க்கடிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஹசரத் அவங்க நாய்க்கடியை பற்றி எப்பவோ எழுதியிருக்கிறார். வெறிநாய்க்கடியை பற்றி எப்பவோ எழுதியிருக்கிறார்கள். வெறிநாய்களுடைய தீமை எப்படிப்பட்டதுன்னு எழுதியிருக்கிறார். நம்ம மார்க்கம் உலகத்திற்கு காட்டிய வழிகாட்டுதல்களில் மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதல் நாய்களை எப்படி கையாள வேண்டும் என்கிற வழிகாட்டுதல். அது குறித்து ஹசரத் அவர்கள் எழுதிய இந்த நாயினு நாய்க்கடியினுடைய தீமைகள் என்னென்று எழுதினது எனக்கு இன்றைக்கும் ஞாபகத்தில் இருக்கிறது. அதே போல ஹசரத் அவருடைய எழுத்தில் இருக்கிற சிறப்பு என்னன்னா அந்த எழுத்து நட மதாத்தி ஷௌகத்தி தக்கூனுலக்கும். இது என்ன தவத்தூன அன்ன கைர தாத்தி ஷௌகத்தி தக்கூனுலக்கும். இது எப்படி மொழிபெயர்க்கிறது?
வத்தவத்தூன அன்ன கைர தாத்தி ஷௌக்கத்தி தக்கூனலக்கும். இது எப்படி மொழிபெயர்க்கிறது? அப்போ ஹசரத்துட்டு நான் படித்தது, ஆயுதம் ஏந்தாத குழுவை நீங்கள் ஆசைப்பட்டீர்கள். ஒரு மொழிபெயர்ப்பு பாருங்க, இதில் வேற ஏதாவது இதுக்கு யோசனை வருதா பாருங்க. ஆயுதம் ஏந்தாத குழுவை நீங்கள் கிடைக்கும் என்று ஆசைப்பட்டீர்கள், ஆனால் யுத்தத்தை சந்திக்க வேண்டியது வந்ததுன்னு அந்த ஆயத்து வருது. அப்போ மொழிபெயர்க்கிற போது அந்த மொழிபெயர்ப்பில் எந்த வார்த்தையை சொன்னால் எளிதில் மக்கள் புரிந்து கொள்வார்களோ அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துவது ஹசரத் அவர்களுடைய பழக்கம். நாம இதை நினைவிலே கொள்ள வேண்டும். ஹசரத் அவர்கள் எழுதிய புஸ்தகங்கள்ல பெரிய அளவில் பிரபலமான புஸ்தகம் ஹசரத் அவர்கள் எழுதிய இஸ்லாமிய அரசியல் அப்படிங்கிற புத்தகம், அதே போல இஸ்லாத்தின் பொருளியல் அப்படிங்கிற புத்தகம், அதே போல ஹசரத் அவர்கள் எழுதிய அருள்மறை குர்ஆனும் அறிவியல் கண்டுபிடிப்புகளும் இருநூத்தி எண்பது பக்கங்கள் கொண்ட அந்த புத்தகம் ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் சாஜிதா பதிப்பகத்தின் மூலமாக வெளியிடப்பட்டது. அதே போல இஸ்லாமும் பொருளாதாரமும் என்கிற புத்தகம் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பக்கங்களை கொண்ட புத்தகம் ரெண்டாயிரத்தி பதினேழிலே வெளியிடப்பட்டது. அதே போல இஸ்லாமும் இளமை பருவமும் என்கிற ஒரு புத்தகம் சாஜிதா புக் சென்டர் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியிடப்பட்டது. அதே போல கடமைகளும் உரிமைகளும்ன்ற புத்தகம். இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி ஹசரத் அவங்க ஒரு சின்ன நாடகம் ஒன்று எழுதியிருக்காங்க. அந்த நாடகம் ஒரு அறிஞரும் கொடுமைக்கார அரசனுங்கிற தலைப்பில் ஒரு நாடகம், நாடகம் தானே ஹசரத், ஒரு நாடகம் ஹசரத் அவர்கள் ஒரு நாடகம் எழுதியிருக்காங்க. எனக்கு அந்த வருஷம் ஞாபகத்தில் இல்லை, ஒரு நாடகம் எழுதியிருக்காங்க. மீளா பயணம் அப்படிங்கிற பெயரில் ஒரு புஸ்தகம் ஹசரத் எழுதி ஜனாசாவினுடைய சட்டங்கள் சம்பந்தமாக ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கு. இதெல்லாம் தனிப்பட்ட புஸ்தகங்கள், இன்னும் கூட பல புத்தகங்கள் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் விட ஹசரத் அவர்களுடைய எழுத்து பணியால் சமுதாயம் அடைந்த மிகப்பெரிய பலன் சஹீஹுல் புகாரியினுடைய தமிழ் மொழிபெயர்ப்பு. அதற்கும் முன்னதாக நான் சொல்லுவேன், ஹசரத் அவர்களுடைய ஜவாஹிருல் குர்ஆன் முதல் பாகம் சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம். பாக்கியாத்திலிருந்து ஒரு தஃப்சீர் வந்திருக்கிறது என்று தமிழ் உலகத்திற்கு சொல்லுவதற்கு ஒரு நூல் இருக்கிறது என்றால் நான் இந்த மேடையில் அடித்து சொல்லுவேன், அது அந்த முதல் பாகம்தான். நீங்கள் எவ்வளவு பெரிய அறிஞனிடத்திலும் அந்த முதல் பாகத்தை கொடுத்து நீங்கள் குர்ஆனை படித்து பாருங்கள் என்று சொல்ல முடியும். நான் பலருக்கும் அந்த நூலை வாங்கி கொடுத்திருக்கிறேன். அதன் மொத்த சிறப்பு, அது பாக்கியாத்தினுடைய தர்ஜும தஃசீரினுடைய வரலாறுங்கிறது ரொம்ப நீண்ட கால வரலாறு. ஆனால் அந்த அந்த நூலில் ஹசரத் அவர்கள் செய்தது மொத்த வேலையும் ஹசரத் அவர்களுடையது. ஹசரத் அவர்களுடைய எழுத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு. நீங்க ஏதாவது ஒரு கட்டுரையை கொடுத்தீங்கன்னா அது ஹசரத் கட்டுரையா மாறி வந்துடும், ஹசரத்துடைய கட்டுரையா மாறி வந்துடும். அதுபோல ஹசரத் அவர்கள் அந்த தஃசீர் ஜவாஹிருல் குர்ஆனுடைய முதல் பாகம், அந்த முதல் பாகம் மிகப்பெரிய ஒரு கவனத்தை பெற்றது என்றால் அதற்கு ஹசரத் அவர்கள் சாட்சி. ரெண்டாவது, இந்த சஹீஹுல் புகாரியினுடைய ஏழு பாகம். அந்த ஏழு பாக மொழிபெயர்ப்பிலையும் பலரும் என்ன சொல்வார்கள் என்றால், அந்த தமிழ் மொழியாக்கத்திற்கு கவிக்கோவை காரணமாக சொல்வார்கள். கவிக்கோ இருந்தாரு, அதனால இது இவ்வளவு இலக்கியத்தரமாக வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. கவிக்கோ இப்படி ஒரு புத்தகம் வர வேண்டும்ன்றது ஆசைப்பட்டாருங்கிறதுல சந்தேகம் கிடையாது. அதில் அவரால் முடிந்த அளவுக்கு ஒத்துழைப்பாக இருந்தார் என்பதிலும் சந்தேகம் இல்லை. ஆனால் அதன் இலக்கிய செழுமைக்கு கான் ஹஸ்ரத் அவர்கள் மட்டுமே காரணம். ச மிகச்சரியான மிகச்சிறப்பான அதன் மொழிபெயர்ப்புக்கு கான் ஹஸ்ரத் அவர்கள் மட்டுமே காரணம். அதில் பங்கேற்றியவர்கள் இருக்கலாம், ஆனால் அதனுடைய மொழி மொழி அழகுக்கு கான் ஹஸ்ரத் அவர்கள் மட்டுமே காரணம். சஹீஹுல் புகாரி ஒரு மனிதனுடைய சாதனையை பாருங்க. நம்ம பார்க்கிற ஒரு சாதனை மனுஷர். சஹீஹுல் புகாரியினுடைய ஏழு பாகம், சஹீஹ் முஸ்லிம் தமிழாக்கத்தினுடைய நான்கு பாகம், ஜாமியு திர்மிதி தமிழாக்கத்தினுடைய மூன்று பாகம், தப்சீர் இப்னு கசீர் தமிழாக்கத்தின் பத்து பாகங்கள். இதெல்லாம் ஹசரத் அவர்களால் சமுதாயத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய கொடைகள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவைகள் வெறும் மொழிபெயர்ப்புகள் அல்ல, அவைகள் கொடைகள் என்றுதான் சொல்ல வேண்டும். மானம் மொழிபெயர்க்கிற சமூகத்திற்கு அவைகள் பாடங்கள் என்று நாம் சொல்ல வேண்டும். அப்புறம் ஹசரத் அவர்களுடைய மிகச்சிறப்பான பங்களிப்பு, அவங்களுக்கு இருந்த இந்த எழுத்தின் மீது ஆர்வத்தின் அளவு கடந்த உற்சாகத்தின் வெளிப்பாடு வெளிப்பாடு. நாற்பது வருஷத்திற்கு முறை முன்னால் அவர்கள் பாக்கியாத்தினுடைய உஸ்தாதாக இருக்கும்போது தட்டச்சு பிரதியாக அவர்கள் வெளியிட்ட த ஹிலால் என்கிற பத்திரிகை. நான் இதை எடுத்துட்டு வந்தேன் இதை எடுத்துட்டு வந்தேன் நீங்க பாருங்க, இதை நான் உங்களுக்கு தர்றேன். ஹிலால்ங்கிற ஒரு பத்திரிகை எப்படி வந்திருக்கு பாருங்க. இது வந்து டைப்ரைட்டில் வந்தது. சைக்ளோ ஸ்லைடுன்னு சொல்லுவாங்களா இல்லையா, அந்த இப்போ இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு அது என்னன்னே தெரியாது. சைக்ளோ ஸ்லைடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நாங்கள் சனது வாங்குற வருஷம் வந்தது. மர்ஹூம் ரஃபியுத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்களுடைய பங்களிப்பு இதில் ரொம்ப முக்கியமானது. ஹசரத்தை தூண்டி இப்படி ஒரு பத்திரிகை எழுது இப்படி கொண்டு வந்தாங்க. அப்படி ஒரு பத்திரிகை வெளியிடப்பட்டது. அன்றைக்கு அன்றைக்கு இருந்த பாக்கியாத்தினுடைய முதல்வர் அப்துல் அப்துல் ஜப்பார் ஹசரத் அவர்களுடைய தலைமையில் பத்திரிகை வெளியிடப்பட்டது. தமிழ்நாடு முழுமைக்கும் இப்படியே பத்திரிகை போச்சு. இந்த பத்திரிகையில் ஒரு பெரிய கவிஞராக இருந்தவர் தான் இப்போது காணாமல் போயிருக்கிற பீர் முகமது பாக்கவி ஹசரத் அவர். பெரிய கவிஞர் அவர். இதுல இதுல கூட இருக்கு, சமத்துவங்கள் ஏன் சில நேரம் சமாதியாகின்றனன்னு ஒரு கவிதை. நமக்கெல்லாம் பெரிய வருத்தம். அவர் ஒரு சிறந்த கவிஞர், ஆனால் ஏதோ ஒரு காலப்போக்கில் அவர் காணாம போயிட்டாரு. அவர் எழுதின அருமையான பல கவிதைகள் வந்திருக்கு பாருங்க சகோதரர்களே. இதுல எல்லாம் என் கற்ற வந்திருக்காது, நான் போட்ட துணுக்கு தான் வந்திருக்கும். ஏன்னா நான் அந்த லெவலில் தான் அப்போ இருந்தேன். ஹசரத் அவர்களிடத்திலிருந்து இதை ப அவங்க அவங்க ரூமில் அந்த டைப்ரைட்டர் எங்கிருந்து கிடைச்சதுன்னு தெரியாது. இந்த டைப்ரைட்டர் பழகம் நான் இப்போ ஹசரத் ரூம்லேருந்து டைப்ரைட்டர் பழகினேன். அது கம்ப்யூட்டர் படிக்கிறதுக்கு வழிவகுத்துச்சு. இன்றைக்கி எவ்வளோ வகைகளில் அது உதவியாக இருக்குது. அப்போ ஹசரத்து கொண்டு வந்த மொதல் ஹிலால் பத்திரிக்கை அது பின்னால் இந்த அளவில் வடிவமாக மாறிச்சு, ஹிலால் பத்திரிகையாக மாறிச்சு. ப அப்படி பல பேர் அதில் பல பேர் பல நண்பர்கள் அதில் இதாக இருந்தாங்க. ஹசரத் அவர்களுடைய ஆர்வத்துக்கு சாட்சி. யாருமே இதெல்லாம் போட்டால் என்ன நடக்கும், யாருக்கு தெரிய போகுதுன்னு நினைப்பாங்க. ஆனால் அவர்கள் ஹசரத் அவர்களுடைய எழுத்து, அதே போல தன்னுடைய மாணவர்களுடைய எழுத்தை வெளி உலகத்திற்கு கொண்டு வருவதில் அவர்கள் காட்டிய ஆர்வம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இந்த ஆமாம் மாணவர்கள் எல்லோரும் நல்லா எழுதியிருப்பாங்கன்னு ஹசரத் சொல்றாங்க. காரணம் என்ன, அப்படி ஆக்குறது அவங்க தான். நம்ம எழுதி கொண்டு போவோம், ஏதோ எழுத்துன்னு எழுதி கொண்டு போவோம். ஹசரத் அவர்கள் அதை அந்த எழுத்து வடிவத்தில் கொண்டு வந்து விடுவார்கள். ஹசரத் அவர்களுடைய மிகப்பெரிய எழுத்தாட்சிக்கு இதெல்லாம் சாட்சி. நாம் இன்றைக்கு ஹசரத் அவர்களிடமிருந்து கொண்டு போகிற ரெண்டு செய்தி, ஒன்று கருத்து சொல்கிற பழக்கத்தை வளர்த்து கொள்ளணும், எழுத்து திறமையும் நாம் வளர்த்துக்கணும். எழுத்து திறமை தான் நம்மளை நிலநாட்டும். பேச்சாளர்கள் ஆகிறதுக்கு ஒரு பெரிய ஆர்வம் இருக்கு. அந்த ஆர்வம் தவறானதல்ல, அதுவும் தேவைதான். ஆனால் அதை தாண்டி எழுத்து தான் நம்மை காலம் கடந்தும் நிற்க வைக்கும் என்பதை என்பதை நாம் ஹசரத் அவர்களிருந்து பிடி படிச்சுக்கிறோம். அது நமக்கு பெரிய ஒரு உதாரணம். ஹசரத் அவர்கள் அந்த வகையில் அவர்களுடைய எழுத்துத்துறை எழுத்து எழுத்துக்கள் காரணமாக மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை செய்தவர். நான் பாக்கவி ஆலிம் சகோதரர்களை கேட்டுக்கொள்வேன், ஹசரத் அவர்களுடைய இன்ஷா அரபி கிதாப் இருக்கு பாருங்க, அதை நாம கொண்டு வரலாம் புத்தகமாக. இன்ஷா அல்லாஹ் நம்ம அதை ஒரு புஸ்தகமாக கொண்டு வரலாம். எல்லா அரபு மதரசாக்களுக்கும் கொடுக்கலாம். நிச்சயமாக அரபு மதரசாக்களில் நாம் படித்தாலும் கூட நவீன அரபி என்பது நமக்கு கொஞ்சம் புரியாத விஷயமாகவே இருக்கிறது. எனவே அந்த வகையில் அந்த ஹசரத் அவர்களுடைய புத்தகத்தை நாம் வெளியில் கொண்டு வர வேண்டும். நான் பாக்கவி சகோதரர்களை கேட்டுக்கொள்வேன். நாம் அடிக்கடி ஒவ்வொரு வருஷமும் கூடும்போது ஒரு புஸ்தகம் வெளியிடுறது நல்லதுதான். எவ்வளவு கிதாபுகள் நம்முடைய முன்னோர்கள் வெளியிட்டிருக்காங்க. இப்பெல்லாம் ஆயிரம் பதிப்பு வெளியிடணுன்ற அவசியம் இல்லை. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிவகாசிக்கு போயிருந்தேன். உங்களுக்கு இரநூத்தம்பது புக்கு வேணுமா நாங்கள் அடிச்சு கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க. ஒரு ஐநூறு புக்கு வேணுமா அடிச்சு கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் நாம் ஒரு புத்தகம் வெளியிடுகிற போது பாக்கவிகளின் சந்திப்பு என்பது எதிர்கால சமுதாயத்திற்கு நன்மை பயக்கக்கூடியதாக அமைந்துவிடும். அந்த வகையிலே ஹானசரத் அவர்களுடைய அந்த வழிமுறையை நாம் தொடர்ந்து எடுத்து செல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கடைசியா ஒரே ஒரு ஒரு கவிதை ஆசையில் எழுதிட்டு வந்தேன். பீரசத்தை மன்னிச்சுக்கணும். நாங்கள் கான்பாக்கவியின் வாரிசுகள், காலம் அணை போட முடியா தீனின் ஹாரிசுகள். நாங்கள் கான்பாக்கவியின், இது திருப்பி திருப்பி படிக்கணும். நாங்கள் கான்பாக்கவியின் வாரிசுகள், காலம் அணை போட முடியா தீனின் ஹாரிசுகள். பொடி போட்டு பொடி போட்டு அவர் இட்ட சொற்கள் எங்கள் இதயத்தில் வெடிபோட்டு வெடிபோட்டு தகர்த்தன சோர்வை. இன்னொரு தடவை சொல்லுவா. நிறுத்தி நிறுத்தி அவர் நிகழ்த்திய பாடத்தால் நிற்காமல் ஓடுகிறது எம் வீட்டு ஓடம். நிறுத்தி நிறுத்தி அவர் நிகழ்த்திய பாடத்தால் நிற்காமல் ஓடுகிறது எம் வீட்டு பாடம். நாங்கள் கான்பாக்கவியின் வாரிசுகள். பார்த்து பார்த்து அவர் காட்டிய அன்பால் கடல் கடந்தும் பறந்தன எங்கள் சிறகுகள்.
அதிர அதிர ஒலித்த அவர் குரலால் உதிராமல் நிற்கிறது எம் பேச்சு. தொட்டு தொட்டு அவர் தொடுத்த நட்பால் வானம் தொடும் வரை வளர்ந்து நிற்கிறது எங்கள் வட்டம். நாங்கள் கான்பாக்கவியின் வாரிசுகள். சொட்டு சொட்டாய் சொரிந்த உழைப்புக்கு கட்டுக்கட்டாய் அவர் பணம் தேடவில்லை, புகழ் தேடவில்லை. பணி செய்து கிடப்பதே கடன் என கட்டுக்குள் நின்றார் கான் ஹஸ்ரத். முட்ட முட்ட அன்பும் எதிலும் மடிந்து நிற்கா பண்பும் எங்கள் கான் ஹஸ்ரத்தின் கண்கள். முட்ட முட்ட அன்பும் எதிலும் மடிந்து நிற்கா பண்பும் எங்கள் கான் ஹஸ்ரத்தின் கண்கள். நாங்கள் அவர் கண்கள் கண்ட கனவுகள். நாங்கள் அவர் கண்கள் கண்ட கனவுகள். ரொம்ப நாளாய் ஒரு சந்தேகம், அந்த சில்வர் கலர் பொடி டப்பா இன்னும் இருக்கிறதா? காரம் ஏறிய கைக்குட்டை பத்திரமா? கொஞ்சம் கொடுத்தால் உறிஞ்சிக் கொள்கிறோம், எங்களுக்கும் கொஞ்சம் சூடு வரட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அடுத்த பதிப்பில் இந்த கவிதை வெளிவரும் இன்ஷா அல்லாஹ். ஹஜ்ரத் அவர்களுடைய எண்ணும் எழுத்தும் என்கிற தலைப்பில் சொன்னது போலவே நிறைய செய்திகளை தொகுத்து சொன்னார்கள் ஹஜ்ரத் அவர்கள். இன்னும் நேரம் இருந்தால், அதற்கு நாம் அனுமதி தந்தால் இன்னும் அவர்கள் சொல்வதற்கு நிறைய செய்திகள் இருக்கின்றன. ஹஜ்ரத் அவர்கள் எழுதிய புத்தகங்களை பற்றிய பட்டியலை வாசித்தார்கள். பெரும்பாலும் அவர்கள் எழுதிய புத்தகங்களின் பட்டியலில் நான் இப்போது சொல்லப் போகிற ஒரு புத்தகம் பெரும்பாலும் ஞாபகம் வருவதில்லை. ஆனால் மிகச்சிறந்த ஒரு புத்தகம் அது. இப்போதும் என்னுடைய காலை தொழுகைக்கு பின்னால் ஒன்று ஆத்மீக சுகத்திற்காக, இன்னொன்று அழகு தமிழுக்காக நான் அடிக்கடி பார்த்து வருகிற, பயன்படுத்தி வருகிற ஒரு புத்தகம் இறைவனிடம் கையேந்துங்கள் என்கிற ஒரு புத்தகம். ஹதரத் அவருடைய இன்னொரு முகம் அது. நீங்கள் வந்து மன்தீக்கு, லாஜிக்கு, ஹையூலா, ஜுசுவுல்லதி லா ஏத்த ஜஸ்ஸா, வாயில் வர மாட்டுக்கு பாருங்க இன்ன வரைக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் பார்த்துட்டு அந்த அழகு தமிழில் அந்த அற்புதமான ஹஜ்ஜுக்கு போயிருக்கிற பொழுது அங்கே ஹரமில் அவர்கள் கண்ட ஒரு துவா புத்தகம், உடனடியாக அதனை மொழிபெயர்க்க வேண்டும் என்ற ஆசையில் அழகான தமிழ். நீங்கள் இப்போ உதாரணமாக அதுக்கு நான் படித்து கூட வந்தேன், அதில் பாருங்களேன். இப்போ வாசிர்னா வலா துசிர் அலைனா, நம்ம எப்படிங்க அர்த்தம் வைப்போம்? வாசிர்னா வலா துசிர் அலைனா எப்படி அர்த்தம் வைப்போம்? நம்ம எப்படி ஒரு மாதிரி அர்த்தம் வைப்போம்னு வைங்க. ஹஜ்ரத் என்ன சொல்றாங்கன்னா, இறைவா எங்களை தேர்ந்தெடு, எங்களை தோற்க செய்து விடாது. இது முடிஞ்சு போச்சு, எல்லா விஷயமும் அதில் வந்துடும். வாசிர்னா எங்களை தேர்ந்தெடு, வலா துசிர் அலைனா எங்களை தோற்கடிக்க செய்து விடாது. வருந்தினா வரல அண்ணா எப்படி நம்ம அர்த்தம் வைப்போம்?
அந்த ம- மஸ்தரு அந்த லமீரங்க மீட்டி இந்த மீ லமீரங்க மீட்டி மீட்டுறதுக்குள்ள நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பையன் வேற எங்கேயோ போயிடுவான் இல்லையா? அதில் அர்த்தம் வைக்கிறாங்க பாருங்க. இறைவா எங்களை திருப்திப்படுத்து, வருல அண்ணா எங்கள் மீது நீ திருப்திப்படு, முடிஞ்சு போச்சு. இது அப்படி போட்டு எங்கள் நான் எங்களை தொட்டும் அதை விட்டும் அதெல்லாம் கிடையாது. ஹதரத் அவருடைய தமிழ் நாம் பழகுவதற்கு மாத்திரமல்ல, பயன்படுத்திக் கொள்வதற்கும் உரியது என்பதுதான் அதில் ரொம்ப முக்கியமான ஒன்று. எனவே அன்பிற்கினியவர்களே, அந்த தலைப்பில் நிறைய செய்திகள் ஹசரத் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அடுத்து ஹசரத் அவர்களுடைய தனித்துவத்தை எடுத்துச் சொல்.